திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
கடலென்ற பூமி மீதில் அலையென்ற ஊரு கொண்டு, கடலென்ற பூமி மீதில் அலையென்ற ஊரு கொண்டு, கனவென்ற வாழ்வை நம்பி,
கனவென்ற வாழ்வை நம்பி,
காற்றென்ற மூவாசை மாருதி சுழலிலே, காற்றென்ற மூவாசை மாருதி சுழலிலே, கட்டுண்டு நித்தம் நித்தம்.
காற்றென்ற பூமி மீதில் அலையென்ற ஊரு கொண்டு, கனவென்று வாழ்வை நம்பி,
கனவென்ற வாழ்வை நம்பி,
காற்றென்ற மூவாசை மாருத
காற்றென்ற மூவாசை மாருதி சுழலிலே,
கட்டுண்டு நித்தோ நித்தோ.
உடலென்ற கும்பிக்கு உணவென்ற, உடலென்ற கும்பிக்கு உணவென்ற, ஓயாமல் இரவும் பகலும்,
ஓயாமல் இரவும் பகலும்,
உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாதே, உண்டுண்டு உறங்குவதை
கண்டதே அல்லாதே,
ஒரு பலன் நமக்கு இல்லை. தடமென்னும் இடுகரையில் வந்த பாசங்கள் என்ன? தடமென்னும் இடுகரையில் வந்த பாசங்கள் என்ன? தாவரம் மின்னலிட்டு,
தாவரம் மின்னலிட்டு,
தாயென்றும் சேயென்றும் நீ என்றும்
தாயென்றோ சேயென்றோ நீ என்றோ நான் என்றோ,
தமையனையும் வண்ணமா.
தாயென்றோ நீ என்றோ சேயென்றோ நான் என்றோ,
தாயென்றோ சேயென்றோ நீ என்றோ நான் என்றோ,
தமையனாரி வண்ணமோ.
இடை என்றும் நின்றோம் ஏனென்று கேளாமல், இடை என்றும் கடை நின்றோம் ஏனென்று கேளாமல் இருப்பது உனக்கழகா.
போடு. நீ இருப்பது உனக்கழகா.
ஈசன சிவகாமி நேசனை என, ஈசன சிவகாமி
காமி நேசனையன என்ற
தில்லை வாழ் நடராஜரே.
ஈசன சிவகாமி நேசனையன
ஈசன சிவகாமி நேசனை என என்ற
தில்லை வாழ் நடராஜனே.
என்றார். அருள்மிகு குட்டி குலசை
சரி.
சமேத ஞானமூர்த்தீஸ்வரர் ஆலயத்தில் இப்போது சுடலை மாடன்
ஆகா. சரி. ஆலயத்தில் ஆமா. சுடலை மாட சுவாமி
அவர் கதையை பிறவி செய்ய இருக்கின்றோம்.
சரி சரி.
பொன்னணி அரணார் பங்கில் பூங்கொடி பிரம்ம சக்தி தன்னணி மாயோன் தங்கை தாரணி உலகம் காத்தாள்.
ஆமா. சரி. அப்படி
மின்னிடை உமையவள் தானும் மேதமும் வேறாய் நின்று தன்னுடைய புகழை நாவால் சாற்றுவேந்தரணி மீதில் இடி இடித்தது போல முழக்கமும் இரு கையில் கீடையும் கத்தியும் தாங்கி தடி எடுத்து வருகிற வேளையிலே சத்துராதி தரம் புரண்டோடவோ மாய நோய் பிணிதீர்க்க வல்லவரே வரவராஜனே தெய்வமே சிவ சுடலை மாட சுவாமியே.
நின்று ஆமா. சரி. ஆமா ஆமா. ஆகா. ஆகா. தெய்வமே ஏ ஆ.
அரணிருக்கும் கைலாசம் அம்மை ஓமை வாழும் கைலாசம்
கைலாசம் கைலாசம்
முக்கண்ணனார் கைலாசம்
கைலாசம்
முனிவர் வாழும் கைலாசம்
கைலாசம்.
ஆதிசிவன் வளமிருக்க
ஆதிசிவன் பலமிருக்க
அம்மை ஓமை இடமிருந்தார்.
ஆதிசிவன் பலமிருக்க
ஆதிசிவன் வளமிருக்க
அம்மை உமை இடமிருந்தார்.
மூத்த மகனான அன்னை முக
ஆணை முக
மோகன கற்பூரங்கள் என்று நிற்க
ஏந்தி நிற்க
அந்த குறவள்ளி மணவாளா
மணவாளா
கமல பூவல்லே சுரந்து நிற்க தேவாதி தேவரெல்லாம்
சொரிந்து நிற்க தேவாதி தேவரெல்லாம்
பூமாரி பொழிந்து நிற்க
போடு தேவாதி தேவரெல்லாம்
தேவாதி தேவரெல்லாம்
பூமாரி பொழிந்து நிற்க.
8 மலை 7 கடல் ஈரேழு 14 உலகம்.
ஆகா, அப்படிதான்.
அப்படித்தானே? ஈரேழு புவனம் இத்தனைக்கும் அச்சாணியாக விளங்குகின்றது தானாகிய தோன்றி வெள்ளிய கைலாச பர்வதமலை.
சரி. ஆகா,
அப்பேற்பட்ட கைலாச பர்வதமலைதனிலே ஆதிகரை கண்டான சிவபெருமான்.
மலைதனிலே ஆமா.
அம்பிகை உமையவளை தன்னுடைய இடதுபாகத்தில் அமர வைத்து சிம்ம வாகனத்திலே சிவசக்தி சமேதரமாக வீற்றிருக்கின்றார்கள்.
அமர வைத்து ஆமாம்மா சரி சரி.
அன்னவரை விட சூழ்ந்து 33 கோடி தேவாதி தேவர்கள், 41,000 ரிஷிகள், கிம்பொருவர் கிணநாதர் கிரக ராஜாக்கள், இத்தனை பேரும் புடைசூழ்ந்திருக்கின்றார்கள்.
ஆகா. ஆமாம்மா. ரிஷிமார்கள், ராஜாக்கள், ஆமா.
இப்படி அரகரா சிவசிவா என்ற திருநாமம் கைலாச மலை எங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
என்று சரி.
தேவாதி தேவர்கள்லாம் பரமனுக்கு அப்படியே பூ சோரி அப்படியே பாதம் பணிந்தவாறு நிற்கின்றார்கள்.
அது
இப்படி இருக்கின்ற வேளையிலே வித்தைக்கு மூத்த மகன் என்ன செய்கின்றான் பாருங்கள்.
ஆமாம்மா. என்னம்மா செய்கின்றான்?
மூத்த மகன் ஆனை மோக, மூத்த மகன் ஆனை மோக,
மூத்த மகனான ஆனை மோகன்,
கற்பூரங்கள் ஏந்தி நிற்க, கற்பூரங்கள் ஏந்தி நிற்க,
மூத்த மகனான யானை மோகன், மூத்த மகனான யானை மோகன்,
அந்த மூத்த மகனான ஆனை மோக,
ஏ கற்பூரங்கள் ஏந்தி நிற்க, கற்பூரங்கள் ஏந்தி நிற்க.
இளைய மகன், இளைய மகன் வடிவே, இளைய மகன் வடிவே,
ஓடே ஏ இளைய மகன் வடிவேல,
வெஞ்சாமரை வீசி நிற்க, வெஞ்சாமரை வீசி நிற்க,
இளைய மகன் வடிவேல, இளைய மகன் வடிவேல,
இளைய மகன் வடிவேல,
வெஞ்சாமரை வீசி நிற்க, வெஞ்சாமரை வீசி நிற்க.
வித்தைக்கு மூத்த மகன் நாயக பெருமான்.
விநாயக பெருமான்.
அம்மையப்பனுக்கு அப்படியே கற்பூர ஆராத்தியானது ஏந்தி நிற்கின்றான்.
சரி.
ஏனென்று சொன்னால், ஒரு வீட்டில் உள்ள மூத்த பிள்ளைதான் அந்த குடும்பத்தை என்ன செய்யணும்?
எதற்காகம்மா?
அப்படியே பாதுகாத்து அரவணைத்து கொண்டு வரணும்.
என்ன செய்யணும்? ஓஹோ.
அம்மையப்பனை மதிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, மிதிக்காம இருக்கணும்.
இப்போ உள்ள காலத்துல யாரும்மா அம்மா அப்பாவை மதிக்கிறா?
எல்லாரும் மதிக்கிறோண்டி.
எல்லாரும் மதிக்கிறாங்களா?
இப்ப அங்க நிக்கிறாங்க பையன், பசங்களை கூப்பிட்டு கேளு.
அந்த பையன்
காலையில எந்திரிச்சோன்னே தாய் தகப்பன் காலைல வணங்கிட்டு தானே வேற வேலையே.
ஓஹோ, தொட்டு கும்பிட்டுட்டு.
சரிதானே தம்பி?
ஒரு பையன் கூட அப்படி கிடையாது.
பாத்தியா, பசங்களெல்லாம் தவறா நினைக்காத.
ஓஹோ.
அப்படிதானே?
எல்லாம் ரொம்ப சொக்க தங்கம்.
இளைய மகன் வடிவேலனோ அம்மையப்பனுக்கு அப்படி வெஞ்சாமரையானது வீசி நிற்கின்றான்.
வடிவேலனோ ஆஹா.
இப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஆதி கரைக்கின்ற பகவான் பார்த்தார்.
ஆமா. என்னம்மா?
பெண்ணே பார்வதி.
என்ன நாதா?
என் டார்லிங்.
சொல்லுங்க.
வேத்து வேத்து ஊத்துதே என் செல்லாக்குட்டி டார்லிங்.
ஒரு ஏசி மட்டும்.
அப்படியா? பெண்ணே பார்வதி.
என்னம்மா?
வாடி பெண்ணே பார்வதி, என் வார்த்தை ஒன்றே சொல்ல கேளாய். என் படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளந்து வரேன் பெண்ணே. என் படியளந்து வருமளவோ
படியளந்து வருவளவோ.
கைலையிலே நீ இருப்பாய்.
படியளந்து வருவளவோ.
படியளந்து வருமளவோ.
கைலையிலே நீ இருப்பா.
பெண்ணே பார்வதி.
என்ன நாதா?
என் செல்லாக்குட்டி.
சொல்லுங்கங்க.
அம்மா, அன்னைக்கு என்ன பாசமா இருக்கு பிள்ளை மேல. அப்படியா? என்னவோ தெரியல, இன்னைக்கு ரொம்ப பாசமா இருக்கு.
ஆ. நிறைய பாசமா இருக்கும்.
ஆமா.
ஆ.
சரி பெண்ணே பார்வதி.
என்ன சுவாமி?
நான் பூலோகத்தில் சென்று படைத்து விட்ட ஜீவராசிகளுக்கு பட்டினி இல்லாமல் படியளந்து விட்டு வருகின்றேன்.
சென்று ஆஹா. அப்படியா?
நான் படியளந்து வருமளவும் பார கையிலே என் பொற்கொடி பார்வதா தேவி.
ஆஹா. ஆமாம்மா.
அழகாக அமர்ந்திருப்பாய்.
சரி.
அத்தான் சீக்கிரம் சென்று படியளந்து விட்டு என் பிள்ளைங்க எல்லாம் காத்துனுக்காக பத்தியா?
ஆ. இதெல்லாம் உங்க பிள்ளைங்களா?
ஆமா.
கொஞ்சம் பாப்போம்.
சிவபெருமானுடைய பிள்ளைகள்.
ஓஹோ.
அம்மா.
என்னங்க?
நீங்க படியாக்க போறீங்க.
ஆ.
இன்னைக்கு எனக்கு ஒரு ஆசை வந்துருக்கு.
என்ன ஆசை வந்திருக்கு உனக்கு?
நானும் வரணும் உங்க கூட.
தினந்தோறும் படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்கிறீங்க.
சரி.
ஒரு நாளாவது உங்க பொண்டாட்டி பார்வதி என்ன கூடால கூட்டிட்டு போயிருக்கீங்களா?
கரெக்டான கேள்விதான்.
ஆ.
பெண்ணே பார்வதி.
என்ன சுவாமி?
அதாவது கணவன் செய்யும் தொழிலுக்கு பொண்டாட்டி அழைச்சிட்டு போக கூடாது.
ஆ. இன்னைக்கு ஒரு நாள் என்ன கூட்டிட்டு போங்க நாதா.
அது மட்டுமல்ல, கைலாச மலையிலே ஒன்று சிவமயம் இருக்க வேண்டும்.
என்ன? இல்லை என்றால் சக்தி மையம் இருக்க வேண்டும்.
இரண்டு மயம் இல்லை என்றால்
கைலாசமலை இருள் அழிந்து விடும்.
ஆமா. அதனாலே என் பொற்கொடியே பார்வதி.
என்ன சுவாமி?
நீ கைலாச மலையில் அமர்ந்திருப்பாய்.
நான் சீக்கிரம் சென்று படியளந்து விட்டு வருகிறேன் என்று.
ஆகா. ஆமாம்மா.
பகவான் பார்வதா தேவியிடம் விடைபெற்றுக் கொண்டு ஆதிகரைக்கின்ற பகவான் பூலோகத்தில் வந்து படைத்து விட்ட ஜீவராசிகளுக்கு எப்படி பட்டினி இல்லாமல் படியளந்து வருகின்றார் தெரியுமா?
சரி. ஆமா. எப்படி எப்படி அம்மா படி அளந்து வருகிறார்?
என் தங்கங்கள்லாம் பின்னாடி நின்னா எட்டி எட்டி பார்க்க வேண்டியிருக்கு. ஃப்ரண்ட்ல வந்து நின்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து சொல்ல நல்லா இருக்கும். ஆ? அப்படியா? பகவானை எப்படி பூலோகத்தில் படைத்து விட்ட ஜீவராசிகளுக்கு படியளக்கின்றார் பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
நாளை நல்ல தினை எடுத்து, நாளை நல்ல தினை நாளை
எடுத்து,
நாளி நல்ல தினை எடுத்து,
நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து நாடு எங்கும் படியளந்தார்
படி இழந்தார், எங்கும் படி இழந்தார், படி இழந்தார்.
பகவான் நாடு எங்கும் படியளந்தார். அடே ஓ
நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல
நல்ல தீனை எடுத்து
நாளை நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படியளந்த,
இழந்தார், படி இழந்தார்,
சொல்லம்மா சொல்லு.
பகவான் நாடு எங்கும் படியளந்தார்.
இழந்தார், படி இழந்தார்.
உலக்கு நல்ல தினை எடுத்து, உலக்கு நல்ல தினை உலக்கு நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
நல்ல தீனை எடுத்து
தினை எடுத்து
உலகமெங்கும் படியளந்தார், படியளந்தார்.
இழந்தார்,
பகவான் உலகமெங்கும் படியளந்தார்.
இழந்தார், படி இழந்தார்.
அடே அடே
உலக்கு நல்லதினை எடுத்து, உலக்கு நல்லதினை
நல்ல தீனை எடுத்து
உலகு நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
பகவான் உலகமெங்கும் படியளந்தார், படியள பகவான் உலகமெங்கும் படியளந்தார்.
சொல்லம்மா சொல்லு. பகவான் உலகத்தில் வந்து எறும்பு முதல் யானை வரை, கருக்குழியில் இருக்கும் சிசு முதல் கல்லுக்குள் இருக்கும் தேரை வரை எண்ணற்ற ஜீவராசிகளுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்கின்றார்.
வந்து ஆகா, சிசு முதல் ஆமா.
இன்னைக்கு நமக்கு என்னென்ன படியளந்தார்?
என்னென்ன?